இந்த இரு பெரும் விழால நம்ம சம்பிரதாயத்துல ரெண்டுங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. நாம் எப்போதுமே பெருமாள் பிராட்டி இருவராகத்தான் வழிபடுகிறோம். முக்கியமான மந்திரம் என்னன்னா துவயம், ரெண்டு வரிகள் கொண்ட மந்திரம்னு சொல்றோம். உபய வேதாந்திகள், ஊவேன்னு போட்டுக்கிறோம் இல்லையா? உபய வேதாந்தம், சம்ஸ்கிருத வேதாந்தம், தமிழ் வேதாந்தம் ரெண்டுங்கிறோம். எல்லாமே ரெண்டு ரெண்டா அமைந்திருப்பது போல இந்த நவம்பர் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த விழா இதுவும் இரு பெரும் விழாவாக, ஒருபுறம் பகவத் ராமானுஜர் தென்னாச்சாரிய சம்பிரதாய சபாவுக்கு துவக்க விழா, மறுபுறம் எம்பாருக்கு 1000வது ஆண்டு விழா நடக்கிறது. மேடையில செவிச்சா 74 சிம்மாசனாதிபதிகள் மகான்கள் விளங்குகிறார்கள். ஏன் இந்த 74 வரை ராமானுஜர் நியமிக்க வேண்டும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம எதுவா இருந்தாலும் ஒரு ரவுண்ட் நம்பரா தான் வைப்போம். ஒரு 50, 100, தீராது 75. ஆனா 74 என்று ராமானுஜர் ஏன் நியமிக்க வேண்டும் என்றால், இதை பற்றி நம்ம சம்பிரதாயத்துல ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. கொஞ்சம் நாம நாதமுனிகள் வரைக்கும் செல்ல வேண்டும். ஆழ்வார்கள் காலத்துக்கு அப்புறம் திவ்ய பிரபந்தம் தமிழ் வேதமானது வழக்கொழிந்து போனது. திவ்ய பிரபந்தம் பிரச்சாரத்துல இல்லை, யாரும் பாசுரங்களை சேவிக்கவில்லை. அந்த சூழல்ல தான் நாதமுனிகள் அவதரித்தார். அவர் எங்க திருக்குடந்தை பாசுரம் ஆறாவமுதைன்னு தொடங்கக்கூடிய அந்த திருவாய்மொழி 10 பாசுரங்களை திருச்செவி சாத்தினார். அதுல குழலின் மலிய சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும்னு இருந்தது. 1000த்துல 10 பாட்டே இவ்வளவு நன்னா இருக்கே, மீதமுள்ள 990 எங்க? அவர் தேடிக்கொண்டு போனார், எங்க தேடியும் கிடைக்கல. நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளினார் நாதமுனிகள். அங்கே போய் விசாரிச்சு பார்த்தா இந்த 10 பாட்டே அவளுக்கு தெரியல, இந்த 10 பாட்டாவது அவருக்கு கிடைச்சது. ஆழ்வார் திருநகரியில அதுவும் அவளுக்கு தெரியாதுன்ட்டா. ஆனா ஒன்று சொன்னார்கள், அங்கே பராங்குஷதாசர் என்ற அடியவர், அவர் சொன்னார், எங்க முன்னோர் மதுரகவிகள் நம்மாழ்வார் விஷயமா கண்ணினுன் சிறுத்தாம்புன்னு 11 பாசுரங்கள் பாடியிருக்கார், அது அடியனுக்கு தெரியும், நீங்க வேணா ஒண்ணு பண்ணலாம். அந்த பராங்குஷதாசர் நாதமுனிகளிடம் சொல்கிறார், நீங்கள் இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களை 12,000 உரு சொன்னால், அந்த 11 பாசுரங்களையும் 12,000 ஆவர்த்தி திரும்ப திரும்ப சொன்னால் உங்களுக்கு நம்மாழ்வாரே வந்து தரிசனம் தருவார், யோகத்துல நீங்க நம்மாழ்வாரையே சேவிக்கலான்னார். சரின்ட்டு அந்த 11 பாசுரங்களை உபதேசம் வாங்கி கொண்டார் நாதமுனிகள். இதை சொல்லி நம்மாழ்வாரையே சேவிச்சு பாசுரங்களை வாங்கலான்னு. அப்ப அந்த பராங்குஷதாசர் கேட்டாராம், 12,000 முறை 11 பாட்டை சொல்றேனே, எப்படி எண்ணிக்கை கவுண்டிங் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டார். கேள்வி சரிதானே? நமக்கு 100 திக்கு திக்கு முக்காடி போறோம். அதுவும் 1008 காயத்ரினா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா செல்போன்ல ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு காயத்ரி சொல்றதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் ஆகும், 1008 காயத்ரிக்கு எவ்வளவு செகண்ட்ஸ், இப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்க கண்ணினும் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களை 12,000 உரு சொல்லணுமே, எப்படி கணக்கு வைத்துக் கொள்வீர்கள்னு கேட்டாராம். அதுக்கு நாதமுனிகள் பதில் சொன்னாராம், நான் ஏன் கணக்கு வச்சுக்கணும், நம்மாழ்வார் எதிரில் வந்துட்டா 12,000 பூர்த்தி ஆயிடுத்துன்னு அர்த்தம், நான் ஏன் கணக்கு வச்சுக்கணும்னார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும்.
நாம என்ன பண்ணுவோம்னா 12,000 முறை சொல்லியிருக்காரு, இது நடக்குமோ நடக்காதோ, இது சரி வருமோ சரி வராதோ, இப்படி யோசிச்சுட்டு இருந்தா ஆழ்வார் வரமாட்டார். அவர் சொன்னார், நான் கணக்கே பண்ண போறது இல்லை, நான் பாட்டுக்கு கண்ணினுன் சிறுத்தாம்பு உரு சொல்றேன். ஆழ்வார் 12,000 ஆயிடுத்துன்னா ஆழ்வார் நேரா எதிர்த்தாப்புல வரப்போறார். அந்த நம்பிக்கையோடு திருப்புளி ஆழ்வார் புளிய மரத்தடியில போய் நாதமுனிகள் 12,000 முறை கண்ணினுன் சிறுத்தாம்பு அனுசந்தானம் பண்றார். இது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு நாதமுனிகள் செய்த மிகப்பெரிய புரட்சி. அதுவரை சம்ஸ்கிருத மந்திரங்களுக்கு மட்டும்தான் மந்திர சக்தி உண்டு என்று கருதினார்கள். தமிழ் பாட்டுக்கும் மந்திர சக்தி உண்டு, தமிழ் பாட்டை சொன்னாலும் ஆழ்வார் பிரத்யட்சமாக தோன்றுவார் என்று தமிழுக்கு ஏற்றத்தை கொடுத்த முதல் நிகழ்வு எதுனா 12,000 உரு கண்ணினுன் சிறுத்தாம்ப புளிய மரத்தடியில நாதமுனிகள் சேவிச்சார். நம்மாழ்வார் யோகத்தில் பிரத்யட்சமாக நாதமுனிகளுக்கு சேவை சாதிக்கிறார். நாதமுனிகள் கேட்டதோ 10 பாட்டு, எதிர்பார்த்து வந்ததோ 1000 பாட்டு. ஆனா நம்மாழ்வார் என்ன பண்ணாராம், மொத்த ஆழ்வார்கள் பாடிய 4000 பாசுரங்களையும் அருள் கண்டீரி உலகினில் மிக்கதே 4000த்தையும் மீட்டு கொடுத்தார். ஆனா அந்த 4000த்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆழ்வார் தாமே நாதமுனிக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்சு ரகசியத்ரயத்தை உபதேசம் பண்ணி அதுக்கப்புறம் திவ்ய பிரபந்தத்தையும் கொடுத்து, அத்தோடு நம்மாழ்வார் நாதமுனிக்கு பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம்னு ஒரு திருமேனியையும் கொடுத்தாராம். இது என்னன்னு கேட்டார் நாதமுனிகள். அப்ப நம்மாழ்வார் சாய்ச்சாராம், நான் திருவாய்மொழின்னு உமக்கு தந்தேனே, அந்த திருவாய்மொழியில பொலிக பொலிக பொலிகன்னு ஒரு திருவாய்மொழி பாடியிருக்கேன். அதுல கலியும் கெடும் கண்டு கொண்மின், பின்னாடி ஒரு ஆச்சாரியன் அவதரிக்க போகிறார், கலியுகத்தின் தோஷத்தை எல்லாம் போக்க போகிறார், கலி தோஷத்தை போக்கி இந்த கலியுகத்திலும் பக்தி வளரும்படி ஒரு ஆச்சாரியன் செய்ய போகிறார் என்றெல்லாம் பாடியிருக்கேனே, வரப்போகிற ஆச்சாரியன், எதிர்கால ஆச்சாரியன், பவிஷ்யத் ஆச்சாரியன் இவர்தான் என்று ராமானுஜருடைய ஒரு விக்கிரகத்தை முன்பே நம்மாழ்வார் நாதமுனிக்கு தந்து, பவிஷ்யத்னா ஃபியூச்சர்னு அர்த்தம், பவிஷ்யத் ஆச்சாரியன் இவர்தான், ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் ஆச்சாரியன் இவர்தான் யுக புருஷர். இந்த கலியுகத்துல நாம் அத்தனை பேரும் உய்வடைய வேண்டும் என்றால் ராமானுஜருடைய திருவடிகளை பற்றுவதை தவிர வேறு வழியே கிடையாது. இதை சொல்லி நம்மாழ்வார் நாதமுனிக்கு ஒரு ராமானுஜர் விக்கிரகம், பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகம்னு கொடுத்துடுறார். எல்லாம் பெற்றுக்கொண்டு நாதமுனிகள் திரும்பிட்டார்.